அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காவது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமையும் துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. உங்கள் காரியங்கள்லாம் ஜெபத்தோடு அன்போடு செய்யப்பட கடவதாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், சரீர ரீதியாய் பலவீனத்தோடு மருத்துவமனைகளில் வீடுகளில பல ஆண்டுகளாய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். தேவன் அவர்களுக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் தீர்க்காயுசையும் பெருக பண்ணும்படியாய் ஜெபிப்போம். உங்களில் உங்களில் சிலர் விசேஷவனமாய் உற்றார் உறவினர் யாராவது பலவீனத்தோடு இருப்பார்கள்னா அவர்களுக்காக விசுவாசத்தோடு ஜெபிப்போம். தேவன் நிச்சயமாய் சுகத்தை கொடுப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். மனுஷனுடைய ஆவி அவன் பலவீனத்தை தாங்கும், முறிந்த ஆவி யாரால் தாங்கக்கூடும்? எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல மனுஷனுடைய ஆவி அவன் பலவீனத்தை தாங்கும். இயல்பாகவே நம்முடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வரும்போது, சில சூழ்நிலைகள் மாறும்போது நமக்கு தைரியம் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய பலவீனத்தை தாங்கும். அதே வேளையில முறிந்து போன ஆவியை யாரால் தாங்கக்கூடும் என்ற வார்த்தைக்கு இங்க வாசிக்கும் போது சில நேரத்துல சில சொல்லுவாங்க, எனக்கு மனசே சரியில்லை, மனசு ரொம்ப உடஞ்சு போயிட்டேன், ஏன் வாழணும்னு தெரியல, இப்படி இருக்காங்க பாத்தீங்களா? இவங்க தான் முறிந்து போன ஆவியை உடையவர்கள். ஒருவேளை உங்க வாழ்க்கையில சில நேரங்கள்ல ஒருவேளை நீங்க நல்ல சர்ச்சுக்கு போய் கொண்டு இருப்பீங்க, ஆண்டவருக்குள்ள நல்லா இருப்பீங்க, ஈவன் நல்ல ஊழியம் செய்யறவங்கள கூட இருக்கலாம். சில நேரங்கள்ல உங்க ஆவி முறிந்து போகும்போது சில சோர்வு பலவீனங்கள், ஏன் இருக்கிறோம் இப்படிப்பட்ட சூழ்நிலை வரும். ஆனால் இந்த முறிந்து போன ஆவியை யாரால் தாங்கக்கூடும் என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவர் மட்டும்தான் இந்த முறிந்து போனவர்களை தேற்றுவார். அவருடைய வசனத்தின் மூலமாய், அவருடைய ஊழியர்காரர்கள் மூலமாய் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவார். சில நேரங்கள்ல சிலர் இப்படி சொல்லுவாங்க, நான் ரொம்ப உடஞ்சு போயிருந்தேன், என் வாழ்க்கையில இந்த வசனம் என்ன பேசினது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில நேரத்துல நான் உடஞ்சு போயிருந்தேன், நான் சபைக்கு போய் இந்த பிரசங்கத்தை கேட்ட உடனே கர்த்தர் என் ஆவியை தட்டி எழுப்பினார், எனக்கு உற்சாகம் கிடைத்தது, இந்த சூழ்நிலை மாறும் அப்படின்னு சொல்லி சில சாட்சிகளை கேட்போம். அதே வேளையில ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, உலக வாழ்க்கையிலும் சரி, இந்த உலகத்துல ஜீவிக்கும் போது நமக்கு உபத்திரவங்கள் வரும், சில பிரச்சனைகள் வரும், சில மனிதர்கள் மூலமாய் தீய அவமான பெயரை நம்ம மீது சாட்டுவார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை வரும், பலவீனங்கள் வரும். இந்த சூழ்நிலையில நம்ம ஆவி முறிந்து போகாமல் இருக்க பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நமக்கு பாடுகளே இல்லை, உபத்திரவங்களே இல்லை சொல்லி நினைக்கக்கூடாது. வேதம் தெளிவாய் சொல்கிறது, உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். இப்போ நமக்கு இந்த முறிந்து போன சூழ்நிலையில சில நேரங்கள்ல ஆவியில சோர்ந்து போகும்போது ஆண்டவருடைய வசனம் நம்மளை திடப்படுத்தும். வேதாகமத்துல அநேக மனிதர்கள் உடைந்து போன சூழ்நிலையில காணப்பட்டிருக்கிறாங்க. அவங்கள தேவ வார்த்தை தேற்றினது, திடப்படுத்தினது, அற்புதங்களை ஆண்டவர் செய்தார். யோபினுடைய வாழ்க்கையில அவனுக்கு வந்த பிரச்சனைகளை, உபத்திரவத்துல அவனுக்கு அவன் மனைவி கூட சொன்னாங்க, தூசித்து ஜீவனை விடும், இன்னுமா உத்தமத்துல உறுதியா இருக்கிறீர். யோபு சொன்னாரு, தேவனிடத்துல நன்மை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமோ என்று சொல்லி. அவருக்கு வந்த சூழ்நிலையில, போராட்டங்கள்ல, இழப்புல அவர் ஆவி அவரை தாங்கக்கூடியதா இருந்தது. காரணம், தேவன் மேல உறுதியா இருந்ததுனால. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கை எடுத்துக்கொண்டார். வேதத்துல ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்திலிருந்து முப்பத்தி மூணாம் வர வசனம் வரையும் வாசிக்கிறேன். நீங்கள் உங்க வேதாகமத்தை திறந்து வாசியுங்கள். இதுல சில வசனத்தை வாசிக்கிறேன். யூதர்களால் ஒன்று குறைய நாற்பது அடியாக ஐந்து தரம் அடிபட்டேன், மூன்று தரம் மிலாறுகளால் அடிபட்டேன், ஒரு தரம் கல்லூரியுண்டேன், மூன்று தரம் கப்பற் சேதத்தில் இருந்தேன், கடலிலே ஒரு ராப்பகல் முழுவதும் போக்கினேன், அநேக தரம் பிரயாணம் பண்ணினேன், ஆறுகளால் வந்த மோசங்களாலும் கள்ளரால் வந்த மோசங்களாலும் என் சுய ஜனங்களால் வந்த மோசங்களாலும் அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களாலும் பட்டணங்களில் உண்டான மோசங்களிலும் வனாந்தரத்தில் உண்டான மோசங்களிலும் சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும் கள்ள சகோதரிடத்தில் உண்டான மோசங்களிலும் இப்படியே அவரு அடுக்கிக்கிட்டே போறாரு. அப்போ பவுலை கர்த்தர் ரட்சித்து அவர் ஊழியத்தை செய்ய வச்சா இங்க இவ்வளவு மோசங்களையும் இவ்வளவு வேதனைகளையும் அவர் அனுபவிக்கிறார். இதிலெல்லாம் அவர் ஆவி எப்படி தாங்க கூட இருக்கும் என்று சொன்னால், பரிசுத்த ஆவியானவர் பட்டணங்கள் தோறும் பேசுகிறார். அவருக்குள்ள பரிசுத்த ஆவியார் இருந்தனாலதான் இந்த முறிந்து போன சூழ்நிலையில அவரை தேற்றுகிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையிலும் உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்க ஒருவேளை உங்க ஆவி முறிந்து போன சூழ்நிலை இருக்கலாம். இனி என் வாழ்க்கை எப்படி இருக்க போகிறதுன்னு சொல்லி யோசித்து கொண்டிருக்கலாம். ஆனால் வேத வசனத்துக்கு இடம் கொடுங்க.
பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுங்க. அவர் உங்களை தேற்றுவார். உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தர் மீண்டும் மறுமலர்ச்சி கொடுப்பார், நல்ல உற்சாகத்தை கொடுப்பார். மீண்டும் நீங்கள் ஆண்டவருக்காக பயன்படுவீர்கள். உங்களால் பலர் ஆசீர்வதிக்கப்பட உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உங்களுடைய ஆவியிலும் கர்த்தர் பலனை தருவாராக. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காய் வருகிறேன். தொடர்ந்து எங்களோடு கூட பேசின வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். என்றைக்கும் மன ரீதியாய் சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தேற்றுவீராக. உடைய பரிசுத்த ஆவியின் வல்லமையால் தேற்றுவீரான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒருவேளை இந்த உலகத்துல ஏன் வாழணும், எவ்வளவு பிரச்சனை இருக்கேன்னு சொல்லி யோசித்து கொண்டா இப்பொழுதே உடைய வல்லமை இறங்கி அவர்களை ஆறுதல் படுத்துவதாக, திடப்படுத்துவதாக என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து அவர்களை ஆசீர்வதிங்க, நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், மனதை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.